செப்டம்பர் இருபத்தி மூன்று. இன்றைய புனிதர் புனித பியோ. பிரான்செஸ்கா போஜியோனே என்ற இயற்பெயர் கொண்ட புனித பியோ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே இருபத்தி ஐந்து அன்று இத்தாலி நாட்டில் பேட்ஸ்னா என்ற இடத்தில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தமது பதினாறாவது வயதில் மோர்கோனே நகரிலிருந்த கப்புச்சின் சபையில் நவத்துறவியாக சேர்ந்தார். அங்கு தனது பெயரை பியோ என்று மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்து அன்று குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். நுரையீரல் நோய் தொற்று ஏற்பட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரை வீட்டிற்கு சென்று அங்கிருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு அந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சான் ஜியோவான்கி ரோட்டண்டோய் என்ற கப்புச்சின் மடத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்குதான் தன்னுடைய கடைசி காலம் வரை அவர் வாழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாம் உலகப் போரில் காயப்பட்ட வீரர்களுக்கு உதவ அனுப்பப்பட்டார். அப்போதும் உடல்நலம் குன்றியதால் சில மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தார். பியோ தன்னுடைய வாழ்வில் அதிகமான நேரத்தை ஜெபத்தில் செலவிட்டார். பகலில் மட்டுமல்ல, இரவிலும் அதிகமான நேரம் ஜெபிக்கின்ற பழக்கத்தை கொண்டிருந்தார். அதோடு ஒவ்வொரு நாளும் பத்து முதல் பனிரெண்டு மணி நேரம் வரை ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கி வந்தார். ஆண்டவர் இயேசுனுடைய திருப்பாடுகளை அதிகமாக தியானித்து வந்த இவர் உலக மக்களின் பாவங்களுக்கு பரிகாரமாக தனது வேதனைகளையும் இயேசுநாதருக்கு ஒப்புக் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி கால்களிலும் கைகளிலும் விலாவிலும் காயப்பட்ட இயேசு அவர் முன் தோன்றி மறைந்தார். அதன்பின் பியோ மரண வேதனையை அனுபவித்தார். இயேசுவிடமிருந்த அந்த ஐந்து காயங்களும் இவரது உடலில் தோன்றி இரத்தம் வடிய ஆரம்பித்தது. அந்த இரத்தத்திலிருந்து நறுமணம் வீசியது. பியோ இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்திலே அந்த போரினால் பாதிக்கப்பட்டு உடல் அங்கங்களை இழந்தவர்கள், மன அமைதி இழந்தவர்கள் அனைவரும் ஆறுதல் பெற நிம்மதியடைய தனியாக இல்லம் ஒன்று எழுப்ப விரும்பினார். தம்மை சந்திக்க வந்த மக்கள் கொடுத்த நன்கொடைகள் உதவியுடன் அப்பணியை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மே ஐந்தாம் நாள் துன்புறுவோரின் ஆறுதல் இல்லத்தை ஆரம்பித்தார். இயேசுவின் ஐந்து காயங்களோடு வாழ்ந்த தந்தை பியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று இறந்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவரது கல்லறை தோண்டப்பட்ட போது இவரது உடல் அழியாமல் இருந்தது.